சிவகீதை இது பத்மபுராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சிவகீதையானது இறைவன் சிவபெருமான் ஸ்ரீ ராமருக்கு உபதேசித்ததாகும். இது பகவத்கீதைக்கு முற்பட்டது. ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்திற்கு முந்தைய அவதாரமாகும். அதில் ஸ்ரீராமபிரான் சீதையை பிரிந்து துக்கத்தில் ஆழ்ந்திருந்த நேரத்தில் அகஸ்திய முனிவரால் ஆறுதல் சொல்லப்பட்டு பின்பு அவரின் அறிவுரையின்படி இறைவனின் மீது ஸ்ரீராமபிரான் தவம் இருந்ததால் எல்லாம் வல்ல இறைவனான சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து அவரின் பெருமையை அவருக்கு உணர்த்தி மேலும் அவருக்கு ஆறுதல் கூறவும் அவரின் உண்மையை உணரச் செய்யவும் அவருக்கு சொல்லப்பட்டதே சிவகீதை.